தினமொரு அதிகாரத்தில் 108வது அதிகாரம் கயமை. மக்களே போல்வர் கயவர் அவரென ஒப்பார்யாம் கண்டது இல். நன்றறியார் வாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து ஆவலும் இலர். தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மெய்வன செய்தொழுகலான். அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்படு செம்மாக்கும் கீழ். அச்சமே கீழ்கலந்த ஆசாரம் எச்சம் அவாஉண்டேல் உண்டாம் சிறிது. அரைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்து உரைக்கலான். ஈகங்கை வீதிரார் கயவர் கொடிதுரைக்கும் கூர்க்கையர் அல்லாதவர்க்கு. சொல்லாப் பயன்படுவர் சான்றோர் கரும்புபோல் கொல்லாப் பயன்படும்கீழ். உடுப்பதுவும் உண்பதும் காணின் பிறர்க்குமேல் வடுகாணா வச்சுக்கும் கீழ். எற்றெரிக்கு உரியர் கயவர் ஒன்று ஒற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. நன்றி.